நல்ல செய்திகளை சொல்லியாச்சு. இப்போ பெண்கள் வர்றாங்க. அதில் முதல்ல அறத்தின் சிறப்பை கம்பனின் கவிச்சுவையில் எவ்வாறு காணலாம் என்பதை பேசுவதற்காக நம்முடைய வணக்கத்திற்குரிய பேராசிரியை இந்திரா ஜெயச்சந்திரன் அவர்கள் வருகிறார்கள். வாங்க, இவங்க பேசி அவங்க பேசி நான் பேசணுன்னு நம்ம வீட்டுக்கு போகிறோம். சரியா? ஆத்தாடி அப்படின்னு சொல்லக்கூடாது, அவ்வளோதான். இவங்களுக்கெல்லாம் இப்படி நேரம் கொடுக்க மாட்டேன், அணித்தலைவர்கள் கூட்டிட்டாங்க. அதனால் அம்மா குறைச்ச நேரத்தில் பேசுங்க. எம்பிட்டு பேசினாலும் அம்பிட்டு காசு தான். அதுங்க அம்மா
ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்தது சொல்வேன், சீருக்கெல்லாம் முதலாகும் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும். குயில் என்றால் கோடையில் கூவும், ஆனால் எங்கள் வெள்ளிபுத்தூரில் மட்டும்தான் குயில் மார்கழியிலே கூவும். ஆடியிலே பிறந்து ஆடியையே சிறப்பு செய்த கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர். மாலை கட்டி திரு மாலை கட்டி கொண்டவள், தன் மேனி வாசனையால் சீனிவாசனை மயக்கியவள், சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் நாச்சியாரினுடைய ஆடிப்பூர திருவிழாவிலே அருமையான இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கோயில் நிர்வாகத்தைச் சேர்ந்த அத்துணை பெரியவர்களுக்கும், என்னை போன்ற தமிழ் ஆர்வலர்களை பேச்சாளராக மாற்றிய அன்பிற்கினிய சாரதிக்கு சாரதியாய் இருக்கக்கூடிய, பார்த்த சாரதியினுடைய சாரதியாய் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழையா சேப்பா ஐயா அவர்களுக்கும், கோசலை நாடுடை வள்ளல் என்று சொல்லுவானே கம்பன், அதுபோல இந்த அருமையான நிகழ்வினை செவிச்செல்வத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர் மாரியப்பனும் அவருடைய துணைவியாருமாக இருக்கக்கூடிய அந்த வள்ளல்களுக்கும், அருமையான இந்த இரவு நேர பட்டிமன்ற பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக வீற்றிருக்கக்கூடிய பல்துறை அறிவு சார்ந்த எங்களுடைய நடுவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் ஐயா உள்ளிட்ட பேச்சாளர் பெருமக்களுக்கும், மற்றும் வில்லிபுத்தூரிலே என்னை போல இங்கே வாழக்கூடிய என்னுடைய அன்பிற்கினிய நண்பர்களுக்கும் உற்றார்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நடுவர் அவர்களே, ரொம்ப அழகான ஒரு தலைப்பு.
சொல்லுங்கம்மா.
அந்த தலைப்பிற்கான ஒரு சின்ன விளக்கமா கம்பன்ட்ட போகாம கோதையிடம் வருகிறேன் நான்.
இங்கே ஆண்டாள்கிட்ட.
ஒரு இங்க ஏன்னா 12ஆம் நூற்றாண்டிலே இருந்த ஆகச்சிறந்த பெண்பாற்கவிஞர் இல்லையா ஆண்டாள்.
ஆமாம், அங்கே ஆண்டாள்.
அவளுடைய வரியில் இருந்து ஒரு வரியை கவிதை நயத்துக்கு சொல்லிவிட்டு கம்பன் கவிநயத்திலே அறம் எப்படி ஓங்கி இருந்தது என்பதற்கு இரண்டே இரண்டு காட்சிகளை நீங்கள் மணியை அடிப்பதற்குள் நான் அமர்ந்து விடுகிறேன்.
ஆஹா, இதுதான் பெண்மை.
கண்ணனை பேசும்போது ஆண்டாள் சொல்லுகிறாள், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் என்று சொல்கிறாள். ஒரே ஒரு வரி. இந்த ஒரு வரிய நான் படிக்கும் போது எனக்கு வேறு பொருள் கிடைக்கிறது. ஐயா பேசி படித்து விளக்கும் போது அவருக்கு வேறு பொருளும் வேறு கருத்தும் இருக்கிறது. ஏர் என்று சொன்னால் அழகு என்று பொருள். ஏன்னா கவிதை நயன்னா கவிதை இருக்கக்கூடிய அழகை சொல்ல போறோம் நம்ம. ஏர்ன்ற சொல்லுக்கு பாருங்க தமிழ, பசியை தீர்க்கக்கூடிய உழவு கருவிக்கும் ஏறுதான் பேர் வச்சிருக்கான், அழகுக்கும் ஏறுதான் பேரு. அன்பார்ந்தனா அன்பு நிறைந்தன்னு அர்த்தம், ஏறார்ந்தனா அழகு நிறைந்தன்னு அர்த்தம். யசோதையினுடைய கண்ணு அழகா இருக்கான், அவ்வளவுதான். ஏறார்ந்த கண்ணி யசோதையின் இளஞ்சிங்கமான கண்ணன்னு சொல்றா. கண்ணு எப்ப பொண்ணுக்கு அழகா இருக்கும் தெரியுமா? கண்ணு பெருசா இருக்கணும், காதல ஓடிய விழிகளா இருக்கணும், கருவிழிகள் கண்ணங்கரேர்னு இருக்கணும். இப்படி இந்த ரெண்டு குவாலிட்டி இருந்தா கண்ணு அழகா இருக்குன்னு அர்த்தம்.
ம்
யசோதைக்கு ஏன் கண்ணு பெருசா இருந்துச்சு, கருவிழி கண்ணங்கரேன்னு அழகா இருந்துச்சுன்னு சொல்றா தெரியுமா ஆண்டாள்? கண்ணங்கரேர்னு இருக்க அந்த கருவாயனை கிருஷ்ணன்ற வட சொல்லுக்கு கருப்புன்னு அர்த்தம்.
ம்
கிருஷ்ணன்னா கருப்புன்னா அர்த்தம். நீங்க நினைக்கிற கருப்பு இல்ல, கருப்புனா இனிப்புன்னு அர்த்தம். அதனாலதான் கருப்பு கட்டிக்கு இனிப்பு கட்டின்னு பேர். இனிப்பு கட்டின்னு சொல்றதான் நம்ம கருப்பு கட்டின்னு சொல்லுவோம்.
ம் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கிறது மறந்து போயிரும் போல் இருக்கு.
கருப்பு. அவ விடாம பிள்ளைய சேட்டைக்காரன் மாயவன் எங்க போறான் எங்க போறான் எங்க போறான், என் பிள்ளை எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடி கண்ணை விரித்து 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 தேடியதில் யசோதையின் கண்கள் காதளவோடிய பெரிய கண்ணாயிருச்சான். அந்த கருப்பா இருக்க அவருடைய அன்பு குழந்தைய உத்து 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 பார்த்து அவருடைய கருவிழிகள் கண்ணங்கரேர்னு ஆயிடுச்சான். அதனாலதான் ஆண்டாள் சொல்கிறாள், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம்னு. ஒரு பாட்டுனா அப்படி இருக்கணும், ஒரு கவிதையினுடைய நயம் என்றால் இப்படி இருக்கணும். இதுதான் கவிதை நயத்துக்கான எடுத்துக்காட்டு. ஆனா இன்னைக்கு குழந்தைங்க என்ன பண்றாங்க, பெரும்பாலும் குழந்தைங்கன்னு பெரிய பழியை தூக்கி அவங்க மேல போடக்கூடாது. நம்மளே ஒரு வேலையை முடிச்சு வீட்டுக்கு வந்தோம்னா அல்லது வீட்டில் இருந்தோம்னா ஒரு சாயந்தரம் 4 மணி 4:30க்கு கையில செல்போனை தூக்கிட்டோம்னா 8-9 மணி வரைக்கும் அசையாம அசரோம வச்சிருக்கோமே. கவிதை நயத்தை புரிந்து கொள்ள வேண்டாமா?
ம்
செல் பார்க்கறது தப்பு இல்லைங்க. இந்த மேடையில ஒரு ஒரு பாடமா சொல்லிட்டு கவிதை நயத்துக்குள்ள போலான்னு தப்பு இல்லைங்க. குடும்பம் சமூகத்தினுடைய மிகச்சிறிய அமைப்பு. ஆனா குடும்பத்தை விட்டுட்டு சமூக ஊடகங்கள் வாயிலா நம்முடைய வீட்டு குழந்தைகள் நேரடியாக சமூக தொடர்பு கொண்டார்கள் என்றால் இந்த குடும்பத்திலிருந்து கிடைக்க வேண்டிய நல்ல விஷயம் எதுவும் கிடைக்காம போயிடும்.
ஆ
கவிதைக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சும மாதிரி இது. நீ இன்னைக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னாலும் அவர் அப்படியே இருக்கிறாரு. இல்ல நான் உனக்கு பட்டாபிஷேகம்ல நீ காட்டுக்கு போனாலும் அப்படியே இருக்கிறாரு. சொன்ன அம்மா கிட்ட என்ன சொல்றாரு? மன்னவன் பணி என்றாகி நின் பணி என்றால் மறுப்பனோ? அம்மா நீங்க சொன்னா மாட்டேன்னு சொல்வனாமா?
ம்
பின்னவன் பெற்ற செல்வம் நான் பெற்றது இல்லையாம்மா? இந்த அறம் இருக்குது பாத்தீங்களா, குடும்பத்துக்குள்ள இருக்க வேண்டிய மிக முக்கியமான அறம் குடும்பம், சமூகத்தின் மிகச்சிறிய அமைப்பு. இது சரியா இருந்துச்சுன்னா எல்லாமே சரியா இருக்கும். கம்பன் ஆகச் சிறந்த கவி கொம்பன். ஐயா சொன்னாங்க ராம ஜெயம், ஜெயம்னா வெற்றி தானே. எத்திராஜ் ஐயா சொன்னாங்க முதல் முதலில் அது அனுமன் தானே சொன்னான். வெற்றி என்ற வார்த்தைக்கு வீரம் இல்லாமல் எப்படி வெற்றி வரும் கேட்டீங்கல்ல. நான் சொல்றேன், கம்பராமாயணத்துடைய நோக்கம் என்ன தெரியுமா? அறத்தை தோற்றுவிப்பதும் அறத்தை பரப்புவதும் அறத்தை அறம் வெல்லுவதும் தான்.
ம்
வெல்லணும், வெற்றி தான் தேவை. ஆனா எது வெற்றி அடையணும் தெரியுமா?
அறம் வெற்றி அடைய வேண்டும், அவ்வளவுதான். வாழ் உங்களுடையது, வீரம் வாழ், ஆனால் வாளின் கூர்மை அறமாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான்.
அப்படி சபாஸ்
அறத்தினுடைய சுவையாக அது இருக்க வேண்டும். நீங்க வந்து சொல்றீங்க, யுத்த காண்டத்தை பார்த்தீர்களா, 10,000 பாடல்களில் எவ்வளவுன்னே 4000 சொச்சம் அப்படி வச்சுக்கிடுவோம்.
வச்சுக்கோங்க, சொச்சம் இருங்க.
எனக்கு சொச்சம் எனக்கு 300 எத்தனைன்னு தெரியல.
அதான் அது எனக்கும் தெரியல, விடுங்க பரவாயில்ல.
அவர் விட மாட்டாரு, 4309 சொல்லு அப்படிங்கிறாரு.
ஆமாம், கூடவே உட்காந்து எழுதுனாரு.
இதை நான் கேட்கிறேன், ஒவ்வொரு வரிக்குள்ளையும் பாருங்களேன். அவர் சொன்னார்ல, அன்னை சொல்றாருல, இன்று போய் போருக்கு நாளை வா என சொன்னாரு ராமன் சொன்னார். நீங்க இந்த நடுவுல இருக்க ஒரு வரியை மட்டும் எடுத்து வச்சுக்கிறாதீங்க, அதுக்கு முன்னாடி ஒரு வரி சொல்றாரு, ஆளையா உனக்கு அமைந்த நம் ஆருதம் அலைந்த பூளையாயின கண்டனைங்கிறாரு. அந்த வரிதான் முக்கியம். அந்த வரிதான் இந்த கவிதைக்கு, இந்த செய்யுளுக்கு அழகு சேர்ப்பது, நயம் கொடுப்பது இந்த ஒரு வரிதான். ஆளையா உனக்கு அமைந்தனா ராவணா, நீ எவ்வளவு பெரிய அரியணையில உட்கார்ந்திருந்தவன், உன்னுடைய அதிகாரம் என்ன, உன்னுடைய வரபலம் என்ன, உன் ஆள் அம்பு சேனை என்ன, எல்லாம் நீ கொண்ட ஒரே ஒரு கெட்ட விஷயத்தினால மாருதம் அரைந்த பூளைனா, பூளைனா கொட்டை இல்லாத மென்மையான பஞ்சு, இலவம் பஞ்சு,
அது மட்டும் இல்லை, இந்த தைப்பொங்கலுக்கு ஒரு பூ வைப்போம் தெரியுமா, அதுக்கு பேரே பூளைப்பூ.
கண்ணு புல செடிம்போம்.
அதான் அதான்
அந்த மாங்குளையும் கண்ணு புல செடியும் வைப்போம் பாத்தீங்களா?
அந்த அந்த அர்த்தம் தான். அது காஞ்சி போச்சுன்னா காற்றுல பறக்கும்.
தை பொங்கலுக்கு
ஆ
ஒரு காற்றுக்கு எப்படி காய்ந்த பூளை பஞ்சு பஞ்சா போயிருமோ அது மாதிரி உன் ஆள் அம்பு சேனை அதிகாரம் உன் வரம் உன் பராக்கிரமம் மொத்தமும் போயிருச்சடா நீ வச்சிருந்த ஒரு கெட்ட குணத்தினாலன்னு சொல்லி போர் நடக்கிற இடத்துல யுத்த காண்டத்துல எதிரிக்கு முன்னாடி நின்று அறம் பேச முடியும் என்று சொன்னால் இந்த கவிதையினுடைய நலம் இந்த வரிகளுக்குள்ளதாங்க இருக்குது.
ஆ
இந்த வரிகளுக்குள்ள இருக்கு. அம்புட்டு அழிஞ்சு வச்சேப்பான்னு சொல்லிட்டு அப்புறமா சொல்றாரு, இன்று போய் போருக்கு நாளை வாவன நல்கினன் நாகிழங்கமுங்கின் வாழைதாவரும் கோசல நாடுடை வள்ளல். நீ பெருசா நினைச்சுக்கிடாத, இலங்கை தான் பெருசா நினைச்சுக்கிடாத, கோசலை நாடு அதை விட வளமானது. அங்க விட்டுட்டு இங்க வந்து நிக்கிறேன் எதுக்கு தெரியுமா? அறத்தை வெல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக. வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லுவார் ஒவ்வொரு விஷயத்தையும். ஐயா கூட சொன்னாங்க, கம்பன் சங்கத்திலிருந்து எடுத்துக்கிட்டான்னு, நிறைய வந்து திருவள்ளுவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டாருங்கிற அவரு.
ஆ எடுக்கட்டுங்கண்ணா.
ஒரு கல்வி, ஒரு செவிச்செல்வம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல ஐயா சொன்னாங்க இல்லையா?
ஏப்பா பரிச்சு எழுதுறப்பா அவன் பைக்குள்ள இருந்து எடுக்கிறாங்க, இதெல்லாம் கம்பன் இருந்து எடுத்தேன்னா கணாசன் எடுத்தேன். ஆ
ஒரு படிக்கிறது, ஒரு கல்வி அறம் என்பது எப்படி இருக்கணும் தெரியுமா? வள்ளுவர் சொல்றாரு, செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படுங்கிறார். படிக்கிற படிப்பை என்ன சொல்றாரு? காதுக்கு கொடுக்கிற சாப்பாடுன்னு சொன்னாரு வள்ளுவர். ஆனா கம்பன் பேசும்போது சொல்கிறான், காதைகள் உதிர்வன செவி நுகர் கனிகள்ங்கிறார்.
ஆஹா, செவி நுகர் கனிகள். ஆ
என்ன அழகான சொல்லுங்க, இதை விட கவிதை என்ன இருக்க முடியும்? அதுக்கப்புறம் வந்து தற்கால கவிதைகளை 19ஆம் நூற்றாண்டுக்கு மேல வந்த பாரதி அதுக்கப்புறம் தான் சொல்றான், செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயு, தேன் பாயுதுங்கிறார். அவர் கவி நுகர்னாரு, இவர் செவிக்கு உணவுங்கிறாரு. அப்படி படிப்படியா வளர்ந்துகிட்டே போகுது பாத்தீங்களா? இதுதாங்க கவிச்சுவை. ஒருவரிடத்திலிருந்து ஒருவர் எடுத்துக்கொண்டே போக வேண்டும். சங்க இலக்கியங்கள்ல தழுஞ்சின்னு ஒண்ணு இருக்கு. தழுஞ்சினா தழுவுதல்னு அர்த்தம். புறப்பாடல்கள்ல இருக்குது. என்னன்னா பகைவனுடைய தளர்நிலையில் காட்டக்கூடிய அன்பு செயல். அதுதான் அங்க நடந்தது. போர் தர்மம். தமிழன் யாரை அடிக்கணும் யாரை அடிக்க கூடாதுன்னு இருக்குங்க. போர் அறம்ங்க அதுக்கு பேரு.
பாருங்க, போறவர்கள் அடிக்கப்படாது.
ஆமா, ரொம்ப அழகா சொல்றீங்க ஐயா.
ஆ ஆ
போற வரவங்களை அடிக்க கூடாது. இதுல எழுதி வைக்கணும் ஐயா, நோட் பண்ணணும் சார்.
நான் அதெல்லாம் நிறைய சொல்லுவேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது என்னை விட இளையவன் அடிக்க கூடாது, ஏற்கனவே அடி வாங்கினவன் அடிக்கக்கூடாது, அடிக்காதன்னு கெஞ்சுறவன் அடிக்கக்கூடாது, முதியவன் அடிக்கக்கூடாது, பாலகன் அடிக்கக்கூடாது, திருமணமாகாதவன் அடிக்கக்கூடாது, பிள்ளை இல்லாதவன் அடிக்கக்கூடாது.
இதுக்கு அடிக்காமலே இருந்துடலாமே.
யார் அடிக்கிறது?
இம்மிட்டு லிஸ்ட்டை ஒவ்வொரு தடவையும் அடிக்க போகிறப்ப டிக்கெட் அடிச்சுக்கிட்டேவா அடிப்பாங்க?
தமிழரின் போர் அறம் அப்படிதாங்க சொல்லுது. அதை தான் கம்பன் சொல்றாரு, யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது. இது எப்ப சொல்றார் தெரியுமா? இது ராமச்சந்திரமூர்த்திக்கு வசிட்டன் சொல்லக்கூடிய அறிவுரை. நாளைக்கு ராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகுதுன்னு சொன்னோடனே அவருடைய ஆசிரியர் குரு வசிட்டர் வந்து சொல்றாரு, எப்படி ஆட்சி நடத்த வேண்டும், ஒரு நல்ல ஆட்சி என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று உட்கார். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சுங்க ஐயா, ஒரு பையன் கஷ்டப்பட்டு படிக்கிறான், எல்லாம் படிக்கிறான், குரூப் 2க்கு படிக்கிறான், கிட்டத்தட்ட ஜெயிச்சிடற அளவுக்கு இருக்கிறான்.
ஆ ஆ
போன வட்டம் 1.5ல போணுச்சு, இந்த வட்டம் எப்படி ஜெயிச்சிருவாருன்ற இருக்கு.
ம்
வீட்டில் தகப்பனார், அப்பா தெரிஞ்சவர், பெரியப்பா, ஒரு வாத்தியார், ஒரு பேராசிரியர், எப்படியா ஜெயிச்சிடணும் தம்பி, வேலை வாங்கிடணும் தம்பி, உக்காந்துடணும் தம்பி அதிகாரியா, அதுக்கப்புறம் இருக்கு ஒவ்வொருத்தனையும் சொல்லி சொல்லி அடிக்கணும்டாங்க. என்னத்தடா சொல்லி கொடுக்குறீங்க? குரூப் 2ல பாஸ் பண்ணி அதிகாரியா ஒரு இடத்துல, எந்த அதிகாரி யூனிஃபார்ம் போட்டிருக்க அதிகாரியோ போடாம இருக்க அதிகாரியோ, நம்ம மனுவை கொண்டுட்டு பாவமா போய் நிற்கணும் அவங்க முன்னாடி சொல்லி சொல்லி அடிக்கணும்டானா என்ன செய்ய போறீங்க நீங்க? வலியாருடைய அறம் மெலியாருடைய பாதுகாப்பு என்பதுதான் கம்பனின் கவிச்சுவை.
அருமை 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 அருமை. ஆ
ஒரு பலசாலி கிட்ட இருக்கக்கூடிய அறம் தாங்க சாதாரண ஏழப்பட்டவங்களை எளிமையானவங்களை பாதுகாக்கும். ஆட்சியாளர்களிடம் அதை இருக்க வேண்டும். அதான் சொல்றாரு, போர் ஒடுங்கும் ஆனா புகழ் ஒடுங்காது பாங்கிறாரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச நல்ல வரி, ரொம்ப ஃபெமிலியரான வரி. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது. ஆனா இது முக்கியம் இல்லை, அதுக்கடுத்து தான் முக்கியம். தார் ஒடுங்கல் செல்லாது அது தந்த பின் வேறொடும் கெடல் வேண்டலாகுமா? நீ நல்ல மாதிரி எல்லாரையும் ஆட்சி பண்ணைனா, உனக்கு பயந்தவனையெல்லாம் நீ பத்திரமா வச்சுக்கிட்டேனா, நீ வலியாராக இருந்தாலும் அறத்தை கைவிடாமல் இருந்தாய் என்று சொன்னால் நீ அடியோட போவன்னு உன்னை எவனாவது வைவானடான்னு கேட்கிறாரு. இதுதான் அந்த கடைசி வரிக்கு பொருள்.
ஆஹா,
வேரொடும் கெடல் வேண்டுமாங்கிறார். இந்த வசவை நீ வாங்க போறியா? யாரு? வசிட்டர் ஆனான பட்ட ராமச்சந்திரமூர்த்திக்கு சொல்றாரு, இப்படி நீ செஞ்சிட்டீனா, உன்னை பார்த்து பயப்படுறவனை நீ பத்திரமா வச்சுக்கிட்டேனா உன் முதுகுக்கு பின்னாடி வேரோடு போவான்னு யாராவது உன்னை சொல்லுவாங்களா அப்பான்னு கேட்கிறாரு. பாத்தீங்களா? நீங்க வேணுங்கிற வரிகள் எல்லாம் இதுதான். கம்பரையும் ஷேக்ஸ்பியரையும் கம்பேர் பண்ணி ஒரு ஆங்கில கட்டுரை வாசையா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
நல்லா சொல்லுங்க. ஆ
என்னைய படிக்க வச்ச பெருமை வந்து உங்களுக்கு, சேப்பையாவுக்கு, மாரியப்பனையாவுக்கு தான் போகும்.
ம்
அதுல சொல்றாங்க, கம்பனையும் ஷேக்ஸ்பியரையும் ஒரு அந்த ஆங்கில கட்டுரை இப்படி விமர்சிக்கிறது. அந்த இங்கிலீஷ் எஸ்ஸே ஃபேன்சி ஸ்டைல்டுங்கிறாங்க. கற்பனா தேவியின் குழந்தைகள் இந்த ஷேக்ஸ்பியரும் கம்பனும்னு. ஏன் அப்படின்னா, ஒரு ராமன் நடந்து வருகின்ற பொழுது ஒரு மன்னன் நடந்து வரான், ஐயோ அப்பான்னு முன்னாடி 60 பேர் கூடியிருந்த மக்களை அடிச்சு விரட்டல, தள்ளுங்க தள்ளுங்கன்னு முண்டிக்கிட்டு போய் விழுந்து சாவல. ராமன் தேரிலிருந்து இறங்கி வர்றான். யார் தன்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களிடத்தில் பக்கத்துல போய் பேசுறாருங்க. நீங்க தத்தகாரம் போட்டு தன்னனா நன்னாலாம் பாடலாம், பாடுனா நல்லா வேற இருக்காது, நான் வேற மாற்றுத்திறனாளி மாதிரி சொல்லவே இல்லை.
இந்த வேணாம் வேணாம், கூட்டம் வேற கம்மியாக தான் இருக்கு.
ஆமா ஆமா, அதான் சொல்லவே பக்கத்துல போய் சொல்றாரு. எது வினை இடரிலை இனிது நும் மனையும் மதிதரு குமரரும் வலியர்கள். ஒரு ராஜா மக்கள்கிட்ட பக்கத்துல போய் கேட்கிறாரா, என்ன தொழில் பண்றீங்க? எது வினை இடரிலை, ஒரு துன்பம் இல்லையா? தொழில் நல்லா போயிட்டு இருக்கா? முதல் கட்டுதா, வருமானம் கட்டுதா, கல்லா கட்டுதா? இடரிலை இனிது நும் மனை. உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க சித்தி பெரியம்மான்னு கேட்கல, மனைனா அத்தனை பேரும் அடக்கம். இனிது நும் மனையும், அதுக்கு அடுத்த கேள்விதான் ரொம்ப முக்கியம். மதி தரு குமரரும் வலியர்கள், பிள்ளைகளை புத்திசாலித்தனமா வளர்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு ஒரு ஆட்சியாளன் நெருங்கி போய் சாதாரணப்பட்ட மக்களிடத்திலே கேட்டா அவன் பின்னாடி சொல்லாம இவெல்லாம் போட்டு வேறொடு கடல் என்ற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள் என்று சொல்லுகிறார்.
ஆ
என்ன அப்படிப்பட்ட ராமன் இறங்கி நடந்து வரும்போது ஒரு ஓமை, ரெண்டே ரெண்டு ஓமையோடு நான் நிறைவு பண்றேன்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு தான்.
அப்ப சொல்றாரு, இருகை வேளத்து ராமன் வந்தான்றார்.
ஆ
வேளம்னா யானை, ஆண் யானை. நடையிலே நடை அழகுல கூடியது எது தெரியுமா? யானை நடக்கும் போது பார்க்கணுங்க, அம்ட்டு அழகா இருக்கும். என்ன அழகுன்னா எந்த மிருகங்களுக்கும் விலங்குகளுக்கும் இல்லாத ஒரு அமைப்பு அதனுடைய துதிக்கைக்கு இருக்கு. அது அதை ஆட்டி ஆட்டி நடக்கிறது அம்ட்டு அழகா இருக்கும். ராமன் யானை நிறத்தை உடைய அந்த ராமன் கைகள் இரண்டையும் வீசி நடக்கும் போது ரெண்டு தும்பிக்கை இருக்கிறது நடந்த ஒரு யானை நடந்தா எவ்வளவு கம்பீரமா இருக்கும், எப்படி எல்லாரும் ஓடி வந்து பார்ப்பாங்க, அது போல இருக்கப்பான்னு சொன்னாரு பாத்தீங்களா?
ம்
இது ஒரு அழகான ஓமை நலங்க. இன்னும் ஒரே ஒரு செய்தி, யாரு கூட சேரணுமோ அவங்க கூட சேரணும், யாரு கூட சேரக்கூடாது அவங்க கூட சேரக்கூடாதுங்கிறது மிகப்பெரிய அறம். அதுதான் நமக்கும் நடக்கும். ஒரு மாய மானாக வரான் மாரீசன். மாரீசன் சொல்றாரு, திட்டத்தை எல்லாம் ராவணன் சொல்லி கோரிக்கை விடுக்கிறான், நீ போ அங்க போங்கிறான். அப்ப அவனுடைய மனநிலைமை எப்படி இருக்குங்கிறத சொல்றாரு பாருங்க கம்பர். ஆழ்குழி நீர் நஞ்சு உற்றுளி மீனின் நடுக்குருவான்கிறார். ஆழமான குழிக்குள்ள இருக்கக்கூடிய வாழக்கூடிய மீன் அது பேசாம சந்தோஷமா இருக்கும், ஒரு தொந்தரவு இல்லாம. அந்த ஆழ்குழிக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணிக்குள்ள எவனாவது கொஞ்சோண்டு விஷத்தை கலந்துட்டா என்ன ஆகும்? மீன் உள்ள இருந்தாலும் சாவும், விஷத்தண்ணிக்கு பயந்து போய் வெளியே வந்தாலும் செத்துரும் இல்லையா? ஆழ்குழி நஞ்சு உற்று மீனின் நடுக்குற்றான்றாரு. அந்த மீன் எப்படி கிடுகிடுகிடு நடுங்குமோ அது மாதிரி பயமா இருக்கடா. உன் பேச்ச கேட்டு ராமலட்சுமணர்களை ஏமாத்த மானா போகாட்டி நீ கொன்றுவ, மாயமானா போனா ராமலட்சுமணருடைய அந்த ராமச்சந்திரமூர்த்தியினுடைய கோதண்டத்துக்கு நான் தப்ப மாட்டேன், நான் என்ன பண்ணுவேன்னு ஒரு மனசு மாரீசனுக்கு கிட்டு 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 நடுங்குச்சான். அதை எழுதி முடிக்கும் போது எனக்கு இப்படி தோன்றுகிறது, தண்ணீரை விஷமாக்காதீங்க, தண்ணீரை பத்திரப்படுத்துங்க. ஆழ்குழாய் குணர் நம்மளுக்கு இருக்கு போரு, நம்ம வாங்கியிருக்கோம் 2 சென்ட் அல்லது 10 சென்டுன்னு துளையா போட்டு ஏன் தண்ணி நான் பில் கரண்ட் பில் கட்டுறேன்னு போடாதீங்க. ஒழுகுகின்ற தண்ணீரை அடைக்கின்றதும் அழுகின்ற குழந்தையினுடைய கண்ணீரை துடக்கின்றதும் ஒண்ணு. இந்த பாடல் வாயிலாக இந்த கவிதையும் இந்த அறிவையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
அருமை அருமை அருமை
கம்பனுடைய கவிதை ஒரு மிகப்பெரிய உணர்ச்சி கோபுரம். அவர் ஒரு சௌந்தரிய ஞானியாக நான் பார்க்கிறேன். பாரதி சொன்னது போல கம்பனின் கவியெல்லாம் நான் என்று சொல்லுகிறான். அந்த கவிதையினுடைய உணர்ச்சி கோபுரத்தின் உச்சியிலே தாண்டவமிடுவது வீரமல்ல, அறத்தேவதை தான், தர்மதேவதை தான் தாண்டவமிடுகிறாள். அந்த கவிச்சுவைதான் சிறப்பாக இருக்கிறது என்று கூறி வாய்ப்பளித்த நல்லவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை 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 அருமை. ரொம்ப அழகாக சொல்ல வேண்டிய விஷயத்தை சுருக்கமாக எல்லாரும் உணரும் வண்ணம் சொல்லி, வீரம்னா எப்படிப்பட்டது, யாரும் அடிக்கலாம்னு ஒரு பட்டியல் கொடுத்தாங்க பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. நம்ம எல்லாரோடையும் போய் சண்டை போடுறோம். அதுலேயும் அவன் பலம் இல்லாதவன் தெரிஞ்சால் அவனை அடிக்கக்கூடாது. ரொம்ப ஆச்சரியம் என்ன தெரியுங்களா, வலிமை உள்ளவர்கள் தாங்க பொறுமையாக இருப்பாங்க. 6 பேக்ஸ் உள்ளவன் அவன் பாட்டுக்கு அலைவான், இருமுனா செத்து போகிறவே அவன்கிட்ட போய் ஒம்பளுப்பான். பார்த்துருக்கீங்களா? நாங்கள் காரில் போகிறப்ப என் கூட ஒரு டிரைவர் இருந்தார் முந்தி. அவர் இந்த ரோட்டை சில சமயம் வயசான கிழவியை கிராஸ் பண்ணுறப்ப சொல்லுவார், ஐயா இவங்களையெல்லாம் கார் அடிக்க வேணாம், ஹார்ன் அடித்தாலே விழுந்துருவாங்க. கார் அடிக்க வேண்டாமா, ஹார்ன் அடித்தாலே பொத்துன்னு விழுகும். அப்படி உண்டு. அப்படி மெலிந்தவர்களை அவங்களுக்கெல்லாம் என்ன வேணும்? நமக்கு அந்த வலியவன் துணை நிற்கிறான். ஒரு படத்தில் சசிகுமார் சொல்லுவார், ஆன பலமாக படைச்சதே மென்மையான பெண்மையை காப்பாற்றுறதுக்கு தாண்டா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறப்ப நமக்கே சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப அருமையான விஷயத்தை சொன்னாங்க. ஏறார்ந்த கண்ணி, அழகான விஷயம்.
ஞாபகம் வச்சுக்கங்க. அது ஏன் அந்த கண்ணு அழகு தெரியுமா? அழகான பொருளை பார்த்து பார்த்து அந்த கண்ணு அழகாச்சான். அதுதான் உண்மை. அழகான பொருளை பார்த்துக்கிட்டே இருந்தா. இது யார்? உரையாசிரியர்கள் சொல்கிறதுங்க. நீங்கள் இதெல்லாம் படிக்கணும். நம்பிள்ளை ஈடு அப்படிம்பாங்க. ஈடுக்கு இணையாக ஈடு இணை எதுவுமே இல்லை. அதாவது ஆண்டாளுடைய பாட்டுக்கு மாத்திரம் ஏன் வந்து நாராயணன் அப்படி இறங்கி வருவார்னா, மற்றவர்களெல்லாம் ஆண் பிள்ளை, இவள் பெண் பிள்ளை என்பது பள்ளமடைத்து அப்படிம்பார். தண்ணி பள்ளத்தை நோக்கி பாய்வதைப் போல அவருடைய கவிதை அப்படியே ஈர்க்குமா. அந்த மாதிரி கடவுள் மறுப்பு இயக்கத்தைச் சேர்ந்த பாரதிதாசன் கூட ஆண்டாளையும் குமரகுருபரனையும் மறுக்கலைங்க. நீ தமிழ் படிக்கணும்னா நீ வந்து என்ன செய்ய, கட்டாயமாக ஆண்டாளுடைய பாசுரங்களை படி. சொல்லுவாங்கள்ல எப்படி, அதாவது ஐயைந்து மைந்தும் அறியாத மானுடரை வையம் சுமப்பது வம்பு, பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதங்கள் அனைத்திற்கும் வித்தாகம் எது? கோதை தமிழ். ஐயைந்து மைந்தும் அறியாத மானுடரை வையம் சுமப்பது வம்பு. அருமையாக அந்த கண்ணழகை பற்றி சொல்லி, அப்படியான கண்ணழகுடைய கண்ணபெருமான் ஆண்டாள் பாசுரங்கள்ல இருந்தே எடுத்து பல செய்திகளை எடுத்து சொன்னாங்க. நியாயம் தர்மம்னா என்ன அப்படிங்கிறதும், மற்றவர்கள் வாழ்த்துறது தான் அறம், போன பிறகு வையறது இல்லை, இருக்கிற போதே வாழ்த்துறோம் அந்த அறம். அதுபோக அந்த போயிட்டு இருக்க தேரை விட்டு இறங்கி பொதுமக்கள்கிட்ட பேசுதல். சாதாரணமாக நினச்சி பாருங்க, மந்திரி வர்றாரு நின்றுக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு கார் காணா போயிட்டார் மையே. எப்போ வந்தார் எப்போ போனார் நமக்கு தெரியாது. அம்மா மின்னல் அப்படிங்கிற மாதிரி மறைஞ்சிருவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இறங்கி வந்து எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே, வீட்டில் பிள்ளைய பரவாயில்ல, இவ்வளவும் பேசுவதற்கு வழி இருக்குன்னா எங்கள் ஊரில் சாமி வந்துருச்சா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி சாமி வந்துடும். நாங்கள் உற்சவரை பார்க்கலேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். உற்சவர் வந்துடுவார். அவர் எதுக்கு வர்றாருன்னா நல்லா பேசுகிறாங்களா இல்லையான்னு பார்க்க வர்றாரு, அதுக்கு தான். கோதை நாச்சியார் வீதி உலா வந்த பிறகு மீண்டும் அவர்கள் திருக்கோவிலுக்கு எழுந்தருளி இருக்கிறார்கள். அவர்களை காணுகிற வாய்ப்பு நம் கண்களுக்கு நம் தமிழால் கிடைத்தது என்று நாம் பெருமை நினைத்து, இல்லைன்னா நேரம் எல்லாரும் தூங்கிட்டு இருப்போம், வேறு ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருப்போம். இப்போது நம்மை பார்க்க வைத்த எம்பெருமாட்டிக்கு நாம் நம்முடைய வணக்கங்களை சொல்லி, மிக அருமையாக பேசிய பேராசிரியை இந்திரா ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு வாழ்த்தை கூறி.